அனைவருக்கும் Vinod Parama Yogiயின் பணிவான வணக்கங்கள். இந்த பதிவை பார்த்து சிரிச்சிடாதீங்க. என்ன அப்படின்னா, யோகாவில் வந்து நான் மாறுபட்டு வரும்பொழுது உடையாக இருக்கலாம், நம்மளுடைய டர்பன் தலைப்பாயலாக இருக்கலாம், இதெல்லாம் மாறுபடும் போது நிறைய பேர் நிறைய விமர்சனங்கள் பண்ணாங்க, நிறைய பேர் கேள்விகளும் கேட்டாங்க என்ன அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடி இதெல்லாம் மேலே இருக்கக்கூடிய தோற்றத்தில் நம்ம பார்த்த உடனே ஐடென்டிஃபை பண்ணி இது மாறி இருக்குது அப்படின்னாங்க. முக்கியமான ஒரு விஷயத்தை நான் மாற்றினேன், அதை நான் யாருக்குமே சொல்லலை. ஆனால் இந்த பதிவில் சொல்லணும்னு ரொம்ப நாளாக இருந்தேன். இதில் நிறைய பேர் வந்து கொஞ்சம் சிரிக்கக்கூடிய ஒரு சூழல் தான். பட் இருந்தாலும் இது வந்து தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து நிறைய டாக்டர்ஸ்லாம் சொல்கிறத நான் பார்த்தேன். ஸோ நான் என்ன மாற்றணும் அப்படின்றத நான் சொல்லணும் இல்லையா. முக்கியமாக இது வந்து வெளித்தோற்றத்தில் நம்ம பயன்படுத்தி காட்ட மாட்டோம். ஸோ உள்ளே அணியக்கூடியது இங்கே பாருங்கள், பட்டாப்பட்டி நிற்கிற ஒயிட் கலரில் தான் எடுத்தேன். இது வந்து சுமார் ஒரு எட்டுலேருந்து ஒரு எட்டு வருடங்களாக நான் வந்து இது வந்து போட்டுட்ருக்கேன். இதை வந்து நம்ம வெளியே காட்டியிருந்து கிடையாது யார்கிட்டையும். ஏன்னா நம்ம ஜெட்டியிலேருந்து மாறிட்டோம். ஸோ இது வந்து நிறைய பேர் என்னை விமர்சனம் பண்ணல, இது யாரும் நம்மளை கேட்கல. அதனால் இதை நம்ம பதிவு கொடுக்குறோம். ஏன்னா இதில் நிறைய பெனிஃபிட்ஸை நான் அடைஞ்சேன். என்ன அப்படின்னா, நம்ம வெள்ளை உடுத்தும் போதே நம்மளுடைய நிலைப்பாடுகள் வெறும் பாசிட்டிவ் ஆட்டிடியூடாக வந்துட்டு இருக்கு. எது பேசினாலுமே பாசிட்டிவாக பேசிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த நிக்கர்ன்றது வந்து நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா ஒரு ஒரு ஹீட் இல்லாத ஒரு ஃபீலை நம்ம உணர முடியும். ஒரு நார்மல் ஹீட்டோடு நம்ம வாழற மாதிரி ஒரு ஃபீல் எனக்குள்ளே இருக்குது. இதை நிறைய பேர் பெரிய பெரிய யோகிகள் ஞானிகள்லாம் வந்து இதை வந்து பதிவு பண்ணுறாங்க. டாக்டர்ஸுமே நிறைய சொல்கிறாங்க. பாருங்கள், நல்ல காத்தோட்டமாக இருக்கும். இதை வந்து நான் வந்து ஒரு க கடையில் தான் தச்சு வாங்குறேன். இப்போ ரெடிமேடாக கிடைக்காது, இதை நம்ம தச்சு தான் வாங்குகிறோம். ட்ரெஸ்ஸு வந்து தைக்கும் போதே இதையும் சேர்த்து தைச்சிடுறாரு. எனக்கு அந்த கடைக்காரர் கொடுத்துருவாப்புல, நல்லா இருக்கு ஜி, அதே போட்டுங்க அப்படின்னாப்புல. இது வந்து நான் ரொம்ப நாளாக பயன்படுத்துகிறேன். ரெண்டு பாக்கெட் இல்லை ஒரு பாக்கெட் வந்து இந்த டவுசரில் வச்சு போடுறேன், ஏதாவது காசோ இல்லை ஏதாவது பொருள் வைக்கிறதுக்கு. இது ஏன் நான் ரெஃபர் பண்ணுறேன் அப்படின்னா, நமக்கு சாப்பாடு சாப்பிடும் பொழுதோ இந்த இடத்துல வெட்டுறது மாதிரி ஒரு மாதிரி வெட்டும் இடுப்பாண்ட. ஆனால் நாடாக வந்து இருக்கும்போது நிறைய லூஸ் பண்ணிக்கலாம். அது அதனால் நம்ம இதை பயன்படுத்துகிறோம். இதே மாதிரி நம்ம பேண்ட்டு பைஜாமா பயன்படுத்தும் போது நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி அதை நாட் போட்டுக்கிறோம். ஸோ ஓரளவுக்கு எக்கனாமிக்கல் கா காசுமே நிறைய செலவு பண்ணாத அளவுக்கு இருக்குது. ஏன்னா ஒரு பைஜாமா நம்ம ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குகிறோம். இதே வந்து நம்ம பேண்ட் ஷர்ட்லாம் எடுக்கணும்னா நிறைய காசுமே ஆகும். முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே கம்ஃபர்டபுளாக இருக்குது. பட் என்னுடைய நண்பர்கள், நீங்கள் யோகத்தில் வரணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய குவாலிஃபிகேஷன் என்னவாக இருக்கணும் அப்படின்னா இதுதான். நீங்கள் படித்து யோகா பட்டம் வாங்குறீங்களோ இல்லையோ, ஃபஸ்ட்டு நீங்கள் நிக்கர் வாங்கிட்டு அதை அணிஞ்சிட்டு நீங்கள் உட்காருங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுடைய மைண்டோ உங்களுடைய பாடியோ வந்து நல்ல ஒரு நிலைப்பாட்டுக்கு வரும். ஏன் நிக்கரை வந்து நான் இவ்வளோ ரெஃபர் பண்ணுறேன் அப்படின்னா, உள்ளாடைக்கு உள்ளாடையில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நிறைய நண்பர்கள் குழந்தை இல்லாத நண்பர்கள்லாம் இருக்காங்க. அதை சொல்லணும்னா அது ஒரு பெரிய கிளாஸாக சொல்லிட்டு போகலாம். நீங்கள் இதை இதை போடுங்க, நீங்கள் ஒரு சௌகரியமாக உணர்வீங்க. நான் ஃபீல் பண்ணேன்னா என்னுடைய ஹாப்பினஸை வந்து நான் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கிறேன். நிறைய பேர் கேட்குறீங்க என்ன அப்படின்ட்டு, அதனால தான் இதை நான் மறைச்சி வச்சுருந்தேன். ஸோ இப்போ வெளியே கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல் ஆயிடுச்சு. பார்க்குறவங்க பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். இது எங்கே வாங்குறணும்னு சொல்கிறேன் உங்களுக்கு. அணிந்து பாருங்கள், அழகாக இருப்பீர்கள். வாழ்க யோகம், யோகம் மலரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.